செந்தில்நாதா, அவசரமாக எங்களை எல்லாம் அழைத்தாயாமே, என்ன மகனே சமாச்சாரம்?
இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கெல்லாம் பிடிக்குதோ இல்லையோ, ஆனா என்னோட முடிவை மாத்திக்க நான் தயாரா இல்லை. என்னுடைய நலன்ல உங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்கிறதுனால உங்ககிட்ட சொல்றேன். நான் லக்ஷ்மிய
லக்ஷ்மிய
விவாகரத்து பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
பாஸ்போர்ட் ஆபீஸ் பத்மநாப வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்டி உமா மகேஸ்வரி.
எங்க எந்த சமயத்துல எங்க போறதுன்னு கிடையாதா?
ஏண்டே, அவன் டைவோர்ஸ் பண்ண போறேன்னு சொன்ன முதல் வார்த்தையே எனக்கு பிடிக்கல. இதுக்கு மேல அவன் சொல்ல போற பைத்தியக்காரத்தனமான காரணங்களை எல்லாம் நான் கேட்கணும், அவ சட்டையை பிடிச்சி இழுக்கணும், பலார் பலார் நாலு சாத்தணும், இதெல்லாம் நீ பார்க்கணும். தேவையா?
ஐயோ
அப்ப நான் பத்மநாப வீட்டுக்கு போறதுதான் பெட்டர். இங்க இருந்தேன்னா ரத்த பாசம் முறிஞ்சு ரசா பாசம் ஆயிடும். ஏண்டே, இங்க என்ன வித்தியா காட்டுறாங்க? போய் காப்பி கொண்ட போயண்டி.
அண்ணி நில்லுங்க. காஃபி கொண்டான்னு சொன்ன உடனே அண்ணி எவ்வளவு ஃபாஸ்டா வில்ல இருந்து புறப்பட்டு அம்பு போல போறாங்க. ஆனா லக்ஷ்மி மெதுவா தான் போவா, மெதுவா தான் வருவா. அவ எல்லாத்துலயுமே ரொம்ப ஸ்லோ. என்னோட ஸ்பீடுக்கு அவளால ஒத்து போக முடியல. இதனால நான் அவளை டைவர்ஸ் பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாமே, தாராளமா பண்ணலாம். காஃபி கொண்டு வரல அதுக்காக டைவோர்ஸ் பண்ணலாம். டீ கொண்டு வரல அதுக்காக டைவோர்ஸ் பண்ணலாம். மெதுவா போறா மெதுவா வரா அதுக்காக டைவோர்ஸ் பண்ணலாம். குழால தண்ணி வரல அதுக்காகவும் டைவோர்ஸ் பண்ணலாம். ஏண்டா காது குத்துறிய? எவனாவது தலையிலையும் காதுலயும் பூவை சுத்திட்டு வருவான், அவங்கிட்ட சொல்றா கண்ணா.
மகனே, விவாகரத்து செய்யும் அளவுக்கு அவள் செய்த குற்றம் என்ன?
அப்பா, என் படிப்புக்கு, என் அறிவுக்கு, என் பணத்துக்கு, என் பதவிக்கு எதுக்குமே அவளால ஈடு கொடுக்க முடியல. அதனால தான் நான் அவளை டைவர்ஸ் பண்ண போறேன்.
ஓ, அதான விஷயம். அதுல தம்பி, என் படிப்புக்கும் என் பணத்துக்கும் என் அறிவுக்கும் அவ பொருத்தமா இருப்பான். அதனால நீ அவளை டைவோர்ஸ் பண்ணிடு. அடுத்த நிமிஷமே அவ கழுத்துல நான் தாலி கட்டுறேன்டா. அந்த முருகனுக்கும் ரெண்டு பொண்டாட்டி தான்ப்பா.
மாமா,
என்னம்மா?
மாமா, நான் இந்த வீட்டை விட்டு போறதா முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு அவரை கோர்ட்டுக்கு மட்டும் போக சொல்லாதீங்க.
லட்சுமி,
மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்னையா சம்பந்தம், சௌக்கியமா?
வாருங்கள் நாகராஜரே.
என்ன லட்சுமி எப்படி இருக்க? நம்ம மாரிமுத்து மூலமா லாரியில அரிசி பருப்பு கைகால அனுப்பிச்சேன், வந்து சேர்ந்தது இல்ல? ஒழுங்கா இறக்கிட்டு போனா இல்ல? என்னையா சரவணமுத்து, நெத்தியில குங்குமத்தை காணும். உமா, ரொம்ப தாகமா இருக்கு, உங்க கையால குடிக்க கொஞ்சம் மோர் கொண்டு வாமா. மாப்பிள, மாங்காய கொண்டு வந்துட்டேன். லட்சுமிக்கு இந்த மாங்காய கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சான்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கொடுத்துருவேன்.
மோர் கேட்டீங்களே,
உமா, என்னமாச்சு?
மோர் கேட்டீங்களே.
லட்சுமி, என்னமாச்சு
ஒண்ணும் இல்லப்பா,
சொல்லுமா, என்னமாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா.
லட்சுமி, சம்பந்தம் என்ன நடந்ததுன்னு சொல்லியா?
சொல்லுக சொல்லிற் பயனுள, சொல்லுக்க சொல்லிற் பயனிலா சொல். நான் ஒன்று சொல்ல மாட்டேன் ஐயா.
சரவணமுத்து,
நல்ல வேளை இப்ப நீங்க வந்தீங்க சார். இல்லாட்டி இந்நேரம் உங்க பொண்ணு பொட்டி படிக்கையோட உங்க ஊருக்கே கிளம்பி இருப்பேன்
என்னப்பா சொல்ற?
சார். உங்களுக்கு காந்திஜி மேல நம்பிக்கை இருந்ததுன்னா அவர் பேரால நடக்கிற ஏதாவது அனாதை ஆசிரமத்துல உங்க பொண்ணை சேர்த்து விட்டுருங்க. இல்ல அவர் கொள்கை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த முண்டத்துக்கு அப்புறம் உங்க பொண்ணுக்கு ஏதாவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுங்க சார்.
சரவணமுத்து,
உங்க பொண்ண விவாகரத்து பண்ண போறாரா உங்க மாப்பிள்ளை.
விவாகரத்துக்கு என்ன காரணம் மாப்பிள?
காஃபி கேட்டா காஃபி கிடையாது, டீ கேட்டா டீ கிடையாது, அதனால வேண்டாம் போ டைவர்ஸ் உங்க மாப்பிள்ளை சொல்றேன் சார்.
என்னம்மா லட்சுமி, நீ என்ன சின்ன குழந்தையா? வயசாயிடுச்சு இல்ல, கல்யாணம் ஆகி புருஷன் கூட வந்துட்டே இல்ல, பொறுப்பா நடந்துக்க வேண்டாமா? காலையில 5 மணிக்கே எழுந்திருச்சு காப்பியோ டீயோ புருஷனுக்கு எது பிடிக்குமோ அதை போட்டு கொடுக்கணும். உங்க அம்மா இருந்தா சொல்லிருப்பா, எனக்கு தெரியல, இப்ப சொல்லிட்டேன். சரியா நடந்துக்கிறியா மாப்பிள? நான் சொல்லிட்டேன் மாப்பிள, அவ கரெக்டா நடந்துக்குவா. அதுக்காக போய் விவாகரத்தெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள.
அவ எள்ளுங்கிறதுக்கு முன்னாடி அவ எண்ணையா வந்து நிக்கணும் சார். அவ மெதுவா வர்றா மெதுவா போறா, அதனால வேண்டாம் போ டைவர்ஸ் என் தம்பி சொல்றான் சார்.
அது என் மேல தப்பு மாப்பிள, என் மேல தப்பு. அவ சின்ன பொண்ணா இருக்கப்பவே என் தோப்புல ஓடி போய் விளையாடுறேன்னு சொல்லுவா. நான் தான் விழுந்து விழுந்து அடிபட்டு போகுது என்ன வேண்டாமா வந்துருன்னு சொல்லுவேன். அதுக்கு வேணா என்ன தள்ளி வச்சிருங்க மாப்பிள, அவளை தள்ளி வச்சிடாதீங்க. லட்சுமி, உனக்கு என்ன வயசாயிடுச்சா? சின்ன பொண்ணு தானே, நல்லா ஓடி ஆடி பழக வேண்டாமா? இவ்வளவு பெரிய வீடு இருக்க, நல்லா ஓடி பழக்கிய. மாப்பிள சொல்றபடி நடந்துக்கம்மா. என்னம்மா போமா மாப்பிள, நான் சொல்லிட்டேன் மாப்பிள, இனிமே நீங்க எள்ளுன்னா அவ என்னையே வந்து நிப்பா மாப்பிள. அதுக்கு போய் விவாகரத்தெல்லாம் சொல்றீங்க மாப்பிள.
மிஸ்டர் நாச்சியார்புரம் நாகராஜன், தயவு செஞ்சு உங்க பொண்ணை உங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிடுறீங்களா?
எத்தனை நாளைக்கு?
நான் சாகர வரைக்கும்.
அதுக்கா மாப்பிள உங்களுக்கு நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். என்னைக்கு அவ கழுத்துல நீங்க 3 முடிச்சு போட்டீங்களோ அன்னையோட என் பொறுப்பு விட்டு போச்சு.
உங்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு நினைச்சுதான் உங்ககிட்ட நான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்களே உங்க பொறுப்பை இப்படி உதறி தள்ளிட்டா என்னால என்ன செய்ய முடியும்?
என்ன வேணாலும் செய்யுங்க, அடிங்க, உதைங்க, திட்டுங்க, அவனை தூக்கி போட்டு மிதிங்க, அது உங்க இஷ்டம். ஏன்னா அது உங்க பொண்டாட்டி. ஆனா எது நடந்தாலும் இந்த நாலு சவத்துக்குள்ள நடக்கணும். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இங்க வர்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. நான் இனிமே இங்க வரல. நான் ஏன் இங்க வர போறேன்? எனக்கு என்ன இருக்கு இங்க? என்ன உறவு இருக்கு எனக்கு இங்க?
அப்பா
அவன் செத்துட்டாம்மா லட்சுமி, அவன் செத்துட்டான். 10-18 வருஷம் தோல்லையும் மார்லையும் தூக்கி போட்டு வளர்த்த பொண்ண என்னைக்கு ஒரு மூணாவது மனுஷனுக்கு சபையில கல்யாணங்கிற பேர்ல கையை கழுவி விட்டானோ அன்னியோட அவன் உறவு போச்சுமா. இனிமே அப்பா நான் சொல்லக்கூடாது. அவர் உனக்கு புருஷன், நீ பொண்டாட்டி, அவ்வளவுதான். அவர் இஷ்டப்பட்டு சம்மதிச்சு உனக்கும் நேரம் இருந்தா ஒரு கார்டு, 15 பைசா தபால் கார்டு, மாசத்துக்கு ஒன்னே ஒண்ணு போடுமா, எனக்கு அது போதும்.
Very good. அவ லெட்டர் போட்டுட்டும், நீங்களும் படிச்சுக்கிட்டே இருங்க. நான் இந்த இடத்தை விட்டு போறேன், எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போறேன்.
மாப்பிள நில்லுங்க, மாப்பிள நில்லுங்க, மாப்பிள சொல்றது கேளுங்க, மாப்பிள நில்லுங்க. போறேன்டா, நான் பெத்த பொண்ணோட போறேன்டா. ஆனா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க, எந்த அக்னி சாட்சியா அவ கழுத்துல நீ 3 முடிச்சு போட்டியோ அதே அக்னி சாட்சியா சொல்றேன், ஒன்ன நான் விட மாட்டேன்டா.
மாமா
இல்லடா, நாச்சியார்புரம் நாகராஜன்.
மிஸ்டர் நாகராஜன், நீங்க யார பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா?
பொண்டாட்டிய சரியா வச்சு வாழ தெரியாத ஒரு போக்கத்தை பயக்கட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நல்லா புரியுது. டாய் செந்தில், எனக்கு சொந்தமாயிருக்கிற நஞ்ச புஞ்ச வீடு வாசல் தோட்டம் துறவு சொத்து சுகம் அத்தனையும் போனாலும் சரி, நான் என் பொண்ணு சந்ததி பரம்பரை எல்லாரும் மண்ணோட மண்ணா மக்கி அழிஞ்சாலும் சரி, நான் இனிமே செலவழிக்கிற ஒவ்வொரு நயா பைசா காசும் உன்னை விடாம துரத்துண்டா. எந்த சட்டத்தை வச்சு என் பொண்ண நீ விவாகரத்து பண்ண நினைச்சையோ அதே சட்டத்தை வச்சு உன்னை அணு அணுவா சாகடிச்சு உன்னையும் உன் வரட்டு கௌரவத்தையும் முச்சந்திக்கு கொண்டு வந்து நிக்க வைக்கல. நான் ஒரு அப்பனுக்கு பிறக்கலடா. வாமா.
நமஸ்காரம்.
யாரையா நீ?
ஆளை பார்த்தாலே தெரியலையா, கவுனெல்லாம் மாட்டின்னு இருக்கேன். நான் ஒரு வக்கீல் சுவாமி. காவேரியில குளிச்சவன். திருச்சி உடம்பு, மலைக்கோட்டை மூளை, உச்சி பிள்ளையாரோட தொப்பை. இந்த வரதாச்சாரியோட பேரை சொன்னா ஒட்டகச்சிவிங்கி கூட மரியாதையா தலைய குனிஞ்சு நிற்கும் மிஸ்டர் நாச்சியார்புரம் நாகராஜன்.
என்ன எப்படி அவனுக்கு தெரியும்?
நீர் யாரு, உம்ம ஊர் எது, உமக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, எல்லா விவரங்களும் எனக்கு தெரியும். கொஞ்சம் என் வீட்டுக்கு வரல.
நான் ஏன் வீட்டுக்கு வரணும்?
இப்பதானே உள்ள சத்தியம் பண்ணீர், மாப்பிள்ளையோட கண்ணுல விரல விட்டு ஆட்டுறேன்னு. உம்ம மாப்பிள்ளைக்கு கண்ணு கொஞ்சம் பெருசு சுவாமி. நீ தனியா விரல விட்டாட்டினா பத்தாது. இந்த விரல் எதுக்கு இருக்கு, சும்மா மூக்க மூக்க நோண்டிண்ட. நான் என் விரல கடனா தரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து விரல விட்டு ஆட்டுவோங்கிறேன். நீங்க போங்க அம்மா, கொஞ்சம் பொட்டியை கொடுமா.
வேண்டாம் சார்.
இந்த வருமா பொம்பளையோட பாரத்தை சுமக்கிறதுல அந்த வரதாச்சாரிக்கு ஒரு தனி சந்தோஷம். வாணி வீட்டுக்கு.
எழுந்துடுறே.
என்ன
மத்தியான வேளையில என்னடி தூக்கம்? எரும மாடு. போய் 3 காஃபி எடுத்துன்னு வாடி. என்ன பார்க்க என் கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க.
கட்சிக்காரா வந்துட்டாளா? என்னது, இந்த ஆத்துக்கு 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆத்துக்கு ஒரு கட்சிக்காரன் வந்துட்டாளா? வந்துட்டாளா? இந்த பானை நிறைய அரிசி வாங்கிடுவேன் வாங்கிடுவேன். என்ன அவ உங்களாண்ட எப்படி நான் ஏமாந்தா? ஐயோ, அந்த ஏமாந்த மூஞ்சிகளை பார்க்கணும்னு என் மனசுக்கு அந்த அடிச்சுக்கிறத பார்த்துட்டேன். ஐயோ ஐயோ, என்ன பார்க்க விடாம குறுக்க கோட்டை போட்டு தடுத்துட்டேளே. தாண்டத்துக்கு என் பத்தினி தன்மை தடுக்கிறதே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன அந்த கட்சிக்கார ஆம்பளையா பொம்பளையா, கருப்பா சேப்பா? என்ன கட்சிக்காரான்னு சொன்னேளே, நிஜமாவே கட்சிக்காராளா இல்ல ஓட்டு கேட்க வந்த கட்சிக்காராளா?
போய் காஃபி எடுத்துன்னு வாடி.
காசு தானே எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.